அடுத்த ஆட்டம் ஆடுகளம் இரண்டு காமராஜர் நகர் அணி வீரர்களும் எஸ் என் டி பிரதர்ஸ் அணி வீரர்களும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். தங்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
மெடிக்கல் டீம் உடனே வாங்கப்பா. முத்துப்பாண்டி. மலையடி புதூர் ஒன்பது, களக்காடு பனிரெண்டு. ஆடுகளம் ஒன்றில்
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
பதிமூணு புள்ளிகளும் SINGAM PATTI ஐந்து வெற்றி புள்ளிகள் பெற்று
ஆடுகளம் ஒன்று, கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
மலையடி புதூர் ஒன்பது, களக்காடு அணியினர் பனிரெண்டு.
பதிமூணு ஐந்து. Third right do or die.
ஆடுகளம் ஒன்றில் தேர்ட் ரைட். Third right. ஆடுகளம் ஒன்றில் தேர்ட் ரைட்.
ஆடுகளம் இரண்டில் தேர்ட் ரைட்.
கடைசி மூணு நிமிட ஆட்டம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி மூணு நிமிட ஆட்டம்.
எல்லாரும் சத்தியா.
மலையடி புதூர் ஒன்பது, களக்காடு அணியினர் பதிமூன்று.
அடுத்த ஆட்டம் ஆடுகளம் ஒன்று அம்பாள் பிரதர்ஸ் அணி வீரர்களும் கணேசன் பிரதர்ஸ் அணி வீரர்களும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். ஆடுகளம் இரண்டு காமராஜர் நகர் அணி வீரர்களும் எஸ் என் டி பிரதர்ஸ் அணி வீரர்களும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
ரோஹிணி காலேஜ் பதினாலு, SINGAM PATTI ஐந்து.
தங்களுக்கான இறுதி அழைப்பு.
தேர்ட் ரைட்.
பதினாலு ஐந்து.
ஆடுகளம் ஒன்றில் தேர்ட் Right.
Third right do or die.
Third right.
<laughs>
ரோஹிணி காலேஜ் பதினைந்து, சிங்கம்பட்டி ஐந்து. புள்ளி வித்தியாசம் பத்து.
மலையடிப்புதூர் ஒன்பது, களக்காடு பதினான்கு. மலையடிப்புதூர் ஒன்பது, களக்காடு பதினான்கு.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி நிமிட ஆட்டம்.
ஆடுகளம் ஒன்று.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
நிப்பான் இப்படி பண்ணுதிய சும்மா வாசி அஃபென்ஸ் தான் கரெக்டாக அந்த டீம். அவ்வளோ அஃபென்ஸ் தான், டிஃபென்ஸ் யார்? எங்கள் ஊர் சேமு டிஃபென்ஸு, டோனர் இவன் டிஃபென்ஸு. வேறு அந்த பச்சை கலர் ஜெர்சி அவன் அஃபென்ஸும் ஆடுவான், டிஃபென்ஸும் ஆடுவான். வேறு அந்த பத்தாம் நம்பர் அஃபென்ஸு, அவன் டிஃபென்ஸு. கரெக்டாக தான் செட் பண்ணியிருக்காங்க. அவன் அவனை செட் பண்ணிட்டு அவனே வெளியே வச்சிருவான். அவன் தான் செட் பண்ணி விளையாட வைக்கணும், புரியுதா?
ரோஹிணி காலேஜ் பதினைந்து.
மலையடிப்புதூர் ஒன்பது, களக்காடு அணியினர் பதினான்கு.
ஆடுகளம் ஒன்று அம்பானி பிரதர்ஸ் கணேசன் பிரதர்ஸ் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும், ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு வரவும் தங்களுக்கு இறுதி அழைப்பு. ஆடுகளம் இரண்டு எஸ் என் டி பிரதர்ஸ் அணி வீரர்களும் காமராஜர் நகர் அணி வீரர்களும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும் தங்களுக்கு இறுதி அழைப்பு.
மற்றும் லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் பிளே. கடைசி ஐந்து நிமிடமா?
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிடம் ஒன்பது.
அம்பானி பிரதர்ஸ் கணேசன் பிரதர்ஸ் ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு வரவும்.
மலையடிப்புதூர் தேர்ட் ரைட். ஆடுகளம் ஒன்றுக்கு தேர்ட் ரைட்.
மேட்ச் முடியும் போது ஆடுகளம் ஒன்று. பானாங்குளம் பறக்கும்படை அணி வீரர்கள் நடத்தும் மாபெரும் மின்னொலி கபடி போட்டிக்கு வருகை தந்திருக்கும்
மலையடிப்புதூர் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் களக்காடு அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசம் மூன்று.
பானாங்குளம் பறக்கும்படை அணி வீரர்கள் நடத்தும் மாபெரும் விண்வெளி கபடி போட்டிக்கு வருகை தந்திருக்கும் ஏர்வாடி ஆய்வாளர் தர்மராஜ் அவர்களை பானாங்குளம் கபடி குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
களம் களம் இரண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம். களம் இரண்டில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் தர்மராஜ் தமிழ்நாடு காவல்துறை ஆய்வாளர் ஏர்வாடி கண்ட்ரோல் அவர்களை பானாங்குளம் கபடி குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
களக்காடுகள் ஒரு நிமிஷம் நில்லுங்க, போட்டோ எடுக்கணும்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு காவல்துறை ஏர்வாடி கண்ட்ரோல் தர்மராஜ் அவர்களை பானாங்குளம் கபடி குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
சங்கரை
இதற்கு அடுத்தபடியாக எஸ் என் டி பிரதர்ஸ் அணி வீரர்களும் காமராஜர் நகர் அணி வீரர்களும் தங்களை தயார்
Third raid, do or die.
கொஞ்சம் லாஸ்ட் நிமிஷம் பிளே. கடைசி மூணு நிமிடம்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம் களம் இரண்டில்.
அருமையான வெற்றி புள்ளி.
Rohini college
Ambani brothers அணி வீரர்களும் கணேசன் பிரதர்ஸ் அணி வீரர்களும் உடனடியாக ஆடுகளம் ஒன்றுக்கு வரவும்.
ஆடிக்கொண்டிருக்கின்றனர். புள்ளியின் வித்தியாசம் ஏழு.
தங்களது அழைப்பினை ஏற்று முதல் அணியாக வருகை தந்திருக்கும் அம்பானி பிரதர்ஸ் அணி வீரர்கள் அதனை எதிர்த்து ஆடக்கூடிய கணேசன் பிரதர்ஸ் அணி வீரர்கள் உடனடியாக ஆடுகளம் ஒன்றுக்கு வரவும்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் களம் இரண்டில்.
பத்தொன்பது பத்து.
ரோஹிணி காலேஜ் பத்தொன்பது, சிங்கம்பட்டி பத்து. அருமையான புள்ளி. கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
அம்பானி பிரதர்ஸ் அணிவர்கள் ஆடுகளம் வந்துவிட்டார்கள். அதனை எதிர்த்து ஆடக்கூடிய கணேசன் பிரதர்ஸ் அணிவர்கள் உடனடியாக ஆடுகளம் ஒன்றுக்கு வரவும். ஆடுகளம் இரண்டு. அடுத்த ஆட்டம் எஸ் என் டி பிரதர்ஸ் அணிவர்களும் காமராஜர் நகர் அணிவர்களும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். தங்களுக்கான இறுதி அழைப்பு. கணேசன் பிரதர்ஸ் அணிவர்கள் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும். கணேசன் பிரதர்ஸ் அணிவர்கள் உடனடியாக ஆடுகளம் ஒன்றுக்கு வரவும்.
ரோகிணி காலேஜ்
கணேசன் பிரதர்ஸ் அணிவர்கள் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும். நீங்க லேட் பண்ணீங்கன்னா எதிரணி வீரர்களுக்கு ஒரு வெற்றி புள்ளி வழங்கப்படும்.
இருக்க போகாதீங்க, போட்டோ எடுக்கணும்.